வணக்கம், நான் உங்கள் கௌசி. இங்கு நான் சொல்லப்போகின்ற கதை உண்மை சம்பவம், என் சொந்த அனுபவம், எனது தந்தையாருக்கு நடந்தது. ஆச்சரியமாக இருக்கிறது, காரணம் தெரியவில்லை, ஆனால் உண்மை. வாருங்கள், வீடியோக்குள் போவோம். நிலைத்து நின்ற கண்கள், நிதானமிழந்த உணர்வுகள், பேச்சிழந்த வாய், பித்து பிடித்தது போல் இருக்கையில் இருந்த சிவராம் மெல்லக்கால்களை அசைத்தார். அமைதியாக பூப்பஞ்சனையில் மலர்ந்த முகத்துடன் உறங்கிக் கொண்டிருந்த அவர் மனைவி ஓயாத அங்கங்களுக்கு ஓய்வு கொடுத்து மீளா உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தாள். கடமைகள் முடிந்தன. இனி வரும் காலங்கள் பெற்ற பிள்ளைகளானாலும் ஒட்டி உறவாட முடியுமா? எட்ட நின்றே இன்பம் களித்திருக்க அனுபவங்கள் ஆணையிட, யாருக்கும் சுமையாக காலம் தள்ளும் சுகம் வெறுத்து மீளா உறக்கம் கொண்டு அழகாக தூங்கின்றான். அவள் கரங்களை பற்றினார். ஓ என்று வெடித்தது குரல். கண்களுக்குள் மறைந்திருந்த கண்ணீர் மேகம் உடைத்து கொண்டு கொட்டத் தொடங்கியது. உன்னை எங்க நான் கூட்டிக் கொண்டு போகல, எல்லா இடமும் ஒன்றாகத்தானே நாங்க போவோம். இப்ப மட்டும் தனியாக போக எப்படி நீ நினைச்சா? india க்கு உன்னை கூட்டிக் கொண்டு போவோம் என்று தீராத ஆசை கொண்டிருந்தேனே. ஐயோ, உன்னை அனுப்பிட்டு நான் ஏன் இஞ்ச நிக்கிறேன்? நான் என்ன செய்வேன்? வார்த்தைகள் அடங்கவில்லை. அருகே இருந்தவர்கள் அணைத்து கொண்டு வெளியே கொண்டு வந்தார்கள். தனது தொழில் நிறுவனத்தில் மாற்றங்கள் வரும் போதெல்லாம் மந்திரிகளின் துணையுடன் மனைவியை விட்டு பிரியாது பிரிவின்றி ஒன்றாக வாழ்ந்த தம்பதியினர் இறப்பு ஒன்றுதான் அவர்களை பிரிக்கும் என்பது நியதி. அதுவே நடந்தது. மனைவி தன் அரை உயிரை கொண்டு சென்ற உணர்வானது அடுத்தடுத்த வாரங்களில் உடலுக்குள் ஒலித்தது. ஓடிக்கொண்டிருந்த இரத்தம் நிலை குலைந்தது. செல்களுக்குள் ஒரு தவிப்பு பற்றிக் கொண்டது. அவள் இல்லையா? இனி வரமாட்டாளா? இனி எப்போதும் காண மாட்டோமா? தவியாய் தவித்தது மனம். மனைவியோடு இவையும் போம் என்பதை உடல் உணர்ந்தது. உள்ளத்தால் நொந்து போனார். மெல்ல மெல்ல உள்ளத்து உறுதியை மனைவி கொண்டு சென்று விட்டாள். பறந்து செல்லும் சிகரெட் புகை சிவராமின் கருகிப்போன நுரையீரலுக்கு அடையாளமாகியது. இரத்த பரிசோதனை நுரையீரல் புற்றுநோயை காட்டியது. உறவுகள் துடித்தது. ஹீமோதெரபி செய்வதற்காக மருத்துவமனை சென்றவர் அன்றுதான் உணர்ந்தார், எமக்குள்ளே இருக்கும் எந்திரங்களை நாம் தானே கெடுக்கின்றோம். உடலுக்கு கேடு என்று அறிந்தும் இதை புகைத்து தள்ளினேனே என்று மனம் வேதனை அடைந்தார். அன்று ஹீமோதெரபினால் உடலுக்குள்ளே உள்ள புற்றுநோய் செல்களை மின்சாரத்தால் சுட்டு பொசுக்குகின்றார்கள். இந்த சமயம் நல்ல செல்களும் இறக்கின்றன. இதனால் உடலுக்குள்ளே உயிர் கொண்ட உறுப்புகள் வலியால் துடிக்கின்றன. தாங்க முடியாத வேதனையால் வாய் புலம்புகிறார் சிவராம். இந்த சனி என்ன நான் ஏன் குடிச்சேன்? மூச்செடுக்க முடியல, சத்தி எடுத்து எடுத்து தொண்ட புண்ணாகி போயிற்று. அரக்கனா இந்த வருத்தம்? ஊருக்கெல்லாம் நல்லது செய்தேனே, எத்தனை குடும்பங்கள் என்னால் வாழுகின்றன, கோயிலுக்கெல்லாம் தலைவன் தர்மகர்த்தா என்றெல்லாம் பெயரெடுத்தேனே, இந்த பொல்லாத வருத்தம் என்னை கொல்லாம கொள்ளுதே. இந்த சாமி தம்பிரான் எல்லாம் எங்க போயிற்று? விடை தேட முடியாத கேள்விகளுக்கு விடை எங்கே பெறப்போகின்றார்? பழைய நினைவுகள் இடையிடையே வந்து அவர் வலியை இன்னும் மிதப்படுத்தும். இன்று என் மனப்பாரங்களை இறக்கி வைக்க முடியவில்லையே. சுற்றுமுற்றும் பார்த்தார். விடுமுறையை கழிப்பதற்காக மகனும் மகன் குடும்பமும் சென்று விட்டார்கள். அவர்கள் ஏன் எனக்காக அவர்கள் ஆசைகளை துறக்க வேண்டும்? பெற்றோர் தான் பிள்ளைகளுக்காக தமது விருப்பு வெறுப்புகளை ஒருத்து வாழுகின்றார்கள். இப்போதுதான் எமக்கே இந்த ஞானம் வருகின்றது. காலம் கடந்துவிட்டது. எனக்காகவும் சில விருப்பங்களை நிறைவேற்றியிருக்கலாம். நோயாய் வந்திருக்கும் எமன் தீராத வலியை தராது என்னை தாமதிக்காது தூக்கிச் சென்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அப்போதுதான் சிவராம் செய்த புண்ணியம் அவரை தலை காத்தது. வருடக்கணக்கில் தலைமறைவாகி போன ஒரு திடகாத்திரமான மனிதனை தேடிக்கொண்டிருந்தார். இளம் வயதாக இருக்கும்போது அவனுக்காக எத்தனையோ நன்மைகளை இவர் செய்திருக்கின்றார். அவன் எப்படி வலிமையானவன் என்பது கூட இவருக்கு தெரிந்திருந்தது. அவன் இப்போது இருந்தால் இன்று எனக்கு எத்தனை உதவியாக இருக்கும் என்று மனதால் நினைத்து வாய்விட்டு சொன்னார். அடுத்த நாள் நினைத்து பார்க்க முடியாமல் அவருடைய கண்ணுக்கு முன்னே அவன் வந்து நின்றான். அதுதான் கனகு. என்ன ஆச்சரியம்! இவர் நினைத்த எண்ண அலைகள் அவன் மனதுக்குள் புகுந்த ஆச்சரியம்தான் என்ன! அன்றுதான் வந்தான். எத்தனையோ வருடங்களுக்கு முன் தலைமரமாகி போனவன் இன்று எப்படி வந்தான்? எந்தவித கேள்வியும் கேட்கவில்லை.
சிவராமை மெல்ல தாங்களாய் தூக்கினான். யாருடைய அனுமதியுமின்றி பணிவிடை செய்யத் தொடங்கினான். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிவராமை அருகே இருந்து கவனித்தான். அவர் உடலுக்கும் உயிருக்கும் அவன் வருகை ஒரு ஆறுதலாக இருந்தது. நோயின் பலம் குறைந்தது போன்று உணர்ந்தார். ஒரு நாள் இரவு அவன் கையை தன் நெஞ்சில் வைத்து தடவும்படி பணித்தார். அவனும் தடவிக் கொண்டிருந்தான். ஆழ்ந்து உறங்கிப் போன அவர் உடல் குளிர்ந்து போவதை கனகு அவதானித்தான். அவர் உற்று பார்த்தான். எந்தவித சலனமுமின்றி மீளா உறக்கத்தில் உயிரற்ற உடலுடன் உறங்கிக் கொண்டிருந்த சிவராமை அவதானித்தான். 4 பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி ஊருக்காக பாடுபட்டு உறவுகள் எல்லாம் அணைத்தெடுத்து வாழ்ந்த அந்த உயிர் அன்று நன்றி கடன் பட்டவன் மட்டுமே அருகிருக்க பிரிந்து போனது. எங்கிருந்தோ வந்தான். கடைசி காலத்தில் பணிபுரிந்தான். ஈமக்கிரிகைகள் முடிந்தவுடன் யாரிடமும் கூறாது மறைந்து போனான். அவன் எங்கே, இன்று எங்கே இருக்கின்றான்? யாருக்குமே தெரியாது. யார் அவன்? கடவுளா? இல்லை, கடவுள் அனுப்பிய தூதுவனா? புராண காலத்தில் மட்டும் அதிசயங்கள் நடப்பதில்லை. தொழில்நுட்ப உலகத்திலும் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.